Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். எனவே அவர்கிட்ட நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். பொதுவாக ஆஹ், இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆஹ், இலங்கையினுடைய சினிமாவில் வந்து பயணிக்கிறவர்கள் ஆஹ், ஏராளமானவர்களாக வந்து காணப்படுகிறார்கள். இளையவர்கள் நிறைய பேர் எங்களுடைய சினிமாவில் ஆஹ், அடுத்தடுத்த கட்டத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடையும் அதை அதையும் தாண்டி அந்த ஒரு நோக்கத்துக்காக வந்து பயணிக்கிறவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எனவே அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய திறமையும் அவர்கள் சார்ந்த அனுபவங்களையும் வந்து ஆஹ், மக்களுக்கும் அல்லது அவர்கள் இன்னும் ஒரு கட்டத்துக்கு வந்து போறதுக்கு ஊக்குவிக்கிற விதமாக ஆஹ், சில பல விஷயங்களை வந்து நாங்கள் பண்ணுகின்ற போது அவர்களுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷன் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே வந்திருக்கிறாரு. அஹ், பொதுவாக ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்கும் அல்லது இலங்கை சினிமாவை பொறுத்த வரைக்கும் நாங்க அஹ், மிகப்பெரிய அளவிலான திரைப்படங்கள் மூலமாக நாங்கள் பிரகாசிக்காவிட்டாலும் கூட நிறைய இளையவர்கள் இந்த ஷார்ட் பிலிம் மூலமாக தங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்காட்டுவார்கள். அவ்வப்போது அவர்களுக்குரிய அங்கீகாரம் எல்லாமே வந்து கிடைக்கப்படுகிறது. ஆனால் அந்த அங்கீகாரம் சில வேளை நம்மளுடைய கண்களுக்கு வந்து புலப்படாமல் இருப்பதற்குரிய வாய்ப்புகளும் நிறைய வந்து காணப்படுகிறது. எனவே அப்படிப்பட்டவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களோடு அவர்கள் சார்ந்த ஆஹ், பயணங்களையும் அனுபவங்களையும் வந்து ஆஹ், வெளிக்கொண்டு வர வேண்டும் அப்படி என்று சொல்றது எங்களுடைய ஒரு தலையாய கடமை அப்படி என்று ஆஹ், நாங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில ஆஹ், திரைப்பட இயக்குனர் கௌதம் இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே வந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சரி, ஓகே. உங்களை பற்றி ஒரு பெரிய இன்ட்ரோவை வந்து கொடுத்தாச்சு.
அது
எங்களுடைய சினிமா, அதாவது இலங்கை சினிமா அப்படின்னு சொன்னாலே வந்து நாங்கள் எல்லாருமே வந்து வளர்ந்து வருகின்ற ஒரு ஆட்கள். ஆஹ் நிறைய சரி பிழை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கடந்து அஹ் பிழை இருந்தாலும் அதை சரி செய்து கொண்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நோக்கி அல்லது அடுத்தடுத்த படைப்புகளை நோக்கி வந்து பயணிக்க வேண்டிய ஒரு தேவை வந்து காணப்படுகிறது. ஒரு சினிமாக்குள்ள வந்து போகணும் அல்லது ஒரு சினிமாவில் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து பண்ணணும். தனியே சினிமாவில் வந்து நடிக்கிறதா, டிரெக்ட் பண்றதா, அல்லது ஒரு மியூசிக் பண்றதா, அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து ஒர்க் பண்றதா, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய எல்லாமே வந்து காணப்படுது. ஆனா ஒரு சினிமாவுக்குள்ள போட ஒரு சினிமா மீதான ஒரு காதல், ஒரு ஈர்ப்பு என்ற ஒரு ஒரு விஷயம் இருந்தபடியா தான் நாங்க இது எல்லாத்தையும் வந்து பண்றோம். ஸோ உங்களுக்கு சினிமா மீதான ஒரு ஈர்ப்பு எப்படி வந்துச்சு?
எனக்கு சினிமா மீதான ஈர்ப்பு ஸ்டார்டிங்கில் நான் சொல்லப்போனால், உண்மையை சொல்லப்போனால் அந்த ஜோனலில் இல்லை. நாங்கள் இப்போ வேறு ஒரு ஜோனர், நாங்கள் அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரி போவோம், பேங்க் வேலை அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து என்னென்னா வந்து ஸ்கூல் டைமில் வந்து அந்த குறுநாடக ஆக்கம்னு ஒரு காம்படிஷன் வைப்பாங்க.
ஓகே. ஆஹா. ஓகே ஓகே.
ட்ராமா ரைட் பண்ணணும்.
ம்
ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைம் தருவாங்க. அந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நாங்களே இமேஜின் பண்ணி ஒரு கேரக்டர் எல்லாம் ரெடி பண்ணி மேடை ட்ராமா மாதிரி நாங்கள் வந்து ரைட் பண்ணணும்.
ம்.
அப்படியே ஒரு காம்படிஷன் இருந்துச்சு. அப்போ அதில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். பார்ட்டிசிபேட் பண்ணி அது மூலியமாக அப்படியே டெவலப் பண்ணது தான் இந்த சினிமா. அது இப்போ நான் ஸ்டார்டிங் ட்ராமா ஸ்டேஜில் அப்படி எழுதி அதிலே நாங்கள் ஸ்கூல் லெவல், நேஷ்னல், இது டிஸ்ட்ரிக்ட் லெவல், அந்த லெவலுக்கு ட்ரை பண்ணி ப்ளேஸும் வாங்கியிருக்கோம். அப்போ அதுலேருந்து நான் பார்த்தோம், ஓகே எங்களுக்கு ஒரு நல்லா எழுதுகிறோம், அந்த ஸ்டோரி ரைட்டிங் எல்லாம் நல்லா எழுதுகிறோம், கேரக்டர் இதெல்லாம் வச்சு நல்லா ட்ராமா எழுதுகிறோம், ஏன் அதுக்கப்புறம் அதை ஃபிலிமாக கொண்டு வரக்கூடாதுன்னு அந்த டேலண்ட்டை நாங்கள் வேஸ்ட் பண்ணிப்போம். எங்களோட டேலண்ட்டை கண்டுபிடிச்சிடும்.
ம்.
அந்த டேலண்ட்டை கண்டுபிடிச்சிட்டு அதை வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் லைஃப்பை இது பண்ணோன்னு சினிமாக்குள்ளே அப்படியே வந்தது.
சரி, இப்போ பொதுவாக வந்து இப்போ இலங்கை சினிமாவில் வந்து இருக்கிறவர்களுடைய பெயர்கள் வந்து தெரிஞ்சு கொள்றது அப்படின்னு சொன்னாமே ரொம்ப கடினமான ஒரு விஷயம்.
ம் ஆமாம்
இப்போ உங்களோட சர்க்கிளுக்குள்ளே இருப்பாங்க தான், அதாவது மூவி பண்றவங்க, டைரக்ட் பண்றவங்க, நடிக்கிறவங்க, அவங்களுக்குள்ள உங்களை எல்லாரையும் வந்து தெரியும், ரைட்?
ஆமாம்
உங்களோட பேர் வந்து தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்
இப்போ நீங்க ஒரு இடத்துல ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்காக நீங்க ஒரு அவார்ட் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பெயர் வந்து டிரெக்டர் கௌதம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு.
ஆமாம்
அதை தாண்டி பப்ளிக்கு உங்களோட பெயர் வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற போது இவ்வளவு காலத்துல உங்களுடைய பெயரை எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க? அது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அனுபவத்தை வந்து கொடுத்துருக்குமல்ல, அப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கா?
நடந்திருக்கு. என்னன்னு சொல்ல போனால், நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் எங்களோட பட்ஜெட்டில் நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அப்படி தான் செய்கிறது.
ம். ம்.
அப்படியே செய்ய நேரம் எங்களோட சுற்றி உள்ள ஆட்கள் ஃபேமிலிக்குள்ளேயே கொஞ்சம் பேர், மற்ற ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு மட்டும் தெரியும்.
ம்.
அப்புறம் நான் என்ன செஞ்சேன், அந்த கொரோனா பீரியட்டுக்கு அப்புறம் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கான ஃபினான்சியலாகவும், ஏன்னா நாங்களே போட்டால் நாங்கள் பண்ணணும், ஃபினான்சியலாகவும் கஷ்டப்பட்டோம்.
ம். ம்.
ஓகே ஷார்ட் ஃபிலிமும் பண்ண இருக்குது, ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி இருக்கனால நான் சரி மற்ற படங்களும் ஒர்க் பண்ணுறது.
ம்.
அப்புறம் ஸ்டார்ட் பண்ண, ஓகே ஒன்று நாங்கள் படம் பண்ணணும், இல்லாட்டி படம் டச்சிலே இருக்கணும்.
ம்.
டச்சில் இருக்கணும்னா மற்ற படங்கள் எந்த படமாக இருந்தாலும் போய்ட்டு ஒர்க் பண்ணணும். அப்படி நான் ஒர்க் பண்ண ஒவ்வொரு படமாக ஒர்க் பண்ண, இப்போ நான் ஒரு இன்னொரு படம் ஒரு படம் ஒர்க் பண்ணுறேன்னா வந்து அங்கே உள்ள க்ரூவில் உள்ள ஆட்களை தெரிய வரும். அங்கே அவங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கும், அவங்களும் எங்களோட கனெக்ட் ஆவாங்க. அப்படி அந்த சர்க்கிள் வந்து பெருசாகிக்கிட்டே போகும். அப்படி இன்னொரு படம் பண்ண, இப்போ அஞ்சு படம் பண்ணுறோன்னா அஞ்சு படத்தில் உள்ள ஒர்க் பண்ண ஆட்கள், அதில் உள்ள டீமில் உள்ள ஆட்கள் எங்களுக்கு தெரிய வரும். அப்படி தான் சர்க்கிள் பெருசாகிக்கிட்டே போகுது. அது இல்லாமல் இப்போ எங்களை தாண்டி பெரிய சர்க்கிள் உருவாக்கணும்னா நாங்கள் நல்ல படம் தேட்டருக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்.
ம். ம்.
இன்னும் நான் தேட்டருக்கு படம் பண்ண ஆரம்பிக்கலை.
ம். ம்.
பார்த்தது தேட்டருக்கு ஒரு படம் பண்ணி ஆடியன்ஸை வர வச்சு பார்க்க வைக்கணும்.
ஓகே.
அப்போ அது மூலியமாக அவங்க பேசுவாங்க, இந்த படம் நல்லா இருந்துச்சு, இந்த படம் படம் பற்றி பேசின்னு தான் தேடுவாங்க. ஓகே இந்த படம் நல்லா இருக்கு, யார் டைரக்டர், அப்படி நாங்கள் தெரிய வரலாம் எல்லாருக்கும்.
ம். ம். ஓகே. இப்போ தியேட்டருக்கு படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய டாஸ்க். ஏன்னா இலங்கையை பொறுத்தவரையும் பெரிய டாஸ்க்.
ஆமாம். ஓ
அதுக்கு நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து தேவைப்படும், நிறைய ஃபினான்ஷியல் வந்து தேவைப்படும், ஒரு நல்ல ப்ரொடியூசர் வந்து தேவைப்படும்.
ம் ஆமாம்.
ஸோ இப்படி வந்து இருக்கிற நேரத்தில் ஒரு தியேட்டருக்குரிய படம் எடுக்கிறதா இருந்தால் அதுக்குரிய கதை ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. அப்படி ஏதாவது ஐடியா உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கா?
இப்போ தேட்டருக்கு நாங்கள் படம் பண்ண ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன செய்வோம்னா வந்து இப்போ மோஸ்ட்லி இங்கே ப்ரொடியூசர்ஸ் இல்லாத இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
முன் வர காரணம் இல்லை. மெயின் ரீசன் வந்து போ இப்போ ப்ரொடியூசர் ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு காசை போடுறாங்கன்னா ரிட்டர்ன் வரணும்.
ம், ம்.
இந்தியாவிலலாம் ப்ரொடியூசர் பண்ணுறாங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு பத்து கோடி இருபது நூறு கோடி போட்டால் நூற்றி ஐம்பது கோடி வரும்.
ம்.
இப்போ இங்கே அப்படி இல்லை தானே. இப்போ அப்படி ஒரு மார்க்கெட் ஒன்று தமிழ் சினிமாவில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
நிறையா படங்கள் ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக நான் நிறையா படம் போயிட்டு தேட்டரில் பார்க்குறேன், ஸ்ரீலங்கன் ஃபிலிம்ஸ்.
ம், ம். ம், ம்.
ஆனால் நிறையா பேருக்கு தெரியுது இல்லை, அது ஒரு விஷயம்.
ம், ம்.
அப்போ அப்படி இருக்க நேரம் நாங்கள் என்ன செய்கிறோன்னா வந்து ஒரு ஒரு படம் நாங்கள் தேட்டருக்கள் கொண்டு போகிறோன்னா ஃபஸ்ட்டு பட்ஜெட்டை தான் நான் டார்கெட் பண்ணுவோம்.
ம், ம்.
இந்த பட்ஜெட் போட்டு நாங்கள் படம் பண்ணுறோன்னா அந்த பட்ஜெட்டை எடுக்க முடியுமா?
ம்.
ஒரு ப்ரொடியூசர் ஒரு த்ரீ லேக்ஸோ ஃபைவ் லேக்ஸோ டென் லேக்ஸோ போடுறான்னா அதை ரிட்டர்ன் எடுக்கிறது இப்போ வரைக்கும் இம்பாசிபிளாக இருக்குது.
ம்.
ஏன்னா தேட்டர் செலவுகளே அதிகமாக இருக்குது. ஏன்னா தேட்டரில் என்ன செய்கிறாங்கன்னா மெயினாக வந்து இந்தியன் படங்கள் நிறையா போகிறனால இப்போ அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட பட்ஜெட்டையும் கால்குலேட் பண்ணுவாங்க.
ம். ம், ம்.
இப்போ அவங்க ரெண்டரை ஹவர் படத்துக்கு ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னா இவ்வளோ காசு தேட்டரில் படம் போடணும்னு எடுக்கிறாங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு one hour short film one hour படம் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் படம் பண்ணி போடுறோன்னா அந்த பட்ஜெட்டுக்கு ஈக்குவலாக தான் இங்கே கால்குலேட் பண்ணி எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு கொடுக்கல எங்களோட, ஏன்னா அவங்களோட பெரிய காஸ்டிங் இருக்குது, எல்லாமே வருவாங்க தேட்டருக்கு. ஒரு ஷோ போட்டாலே நாலஞ்சு ஃபுல்லாக ஆகும். இப்போ எங்களோட படம் அப்படி இல்லை.
ம்.
இப்போ அந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. ஏன்னா தேட்டரிக்கல் ஃபினான்ஷியல் வந்து இஷ்யூ ஒன்று இருக்குது.
ம்.
அது அவங்க கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ஸ்ரீலங்கன் ஃபிலிம் மேக்கர்ஸுக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து வேறையாக ஒதுக்கணும்.
ம்.
இவங்களுக்கு பெரிய அமௌண்ட் போட்டு அவங்களுக்கு படம் பண்ண முடியாது, படம் பண்ணி தேட்டர் பண்ண முடியாது.
ம், ம்.
அது இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ நான் ஸ்டோரி எழுதுனேன்னு பட்ஜெட்டை கால்குலேட் பண்ணி குறிப்பிட்ட பட்ஜெட்குள்ளே எங்களுக்கு இருக்கிற சோர்ஸ்க்குள்ளே எடுக்க முடியுமான்னு பார்ப்பேன். இப்போ நான் தேட்டருக்கு படம் பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து நான் என்ன செய்வேன்னா வந்து ஒரு டேஸ் கூட கூட வந்து அந்த ஃபினான்சியலாக பட்ஜெட்டும் கூடும். இப்போ அஞ்சு நாள் ஷூட் பண்ணால் அதுக்கு பட்ஜெட் போகும், பத்து நாளாக அதுக்கு கூட போகும். இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு லொக்கேஷன் லொக்கேஷனுக்குள்ளே இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கதை சொல்லலும், குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு கேரக்டரை வச்சு ஒரு ஒன் ஹவருக்கு ஆடியன்ஸை உட்கார வச்சு போர் அடிக்காமல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக படம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதினா மினிமம் பட்ஜெட்குள்ளே நல்லா படம் பண்ணலாம், ஸ்கிரிப்டாகவும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும், ஃபினான்ஷியலாகவும் இன்கம் எடுக்கலாம்.
ஓகே.
அது மினிமம் பட்ஜெட்டில் பண்ணலாம்.
ஆனா இப்ப ஒரு தியேட்டருக்கு படம் பண்றது தனியனே வந்து ஒரு ப்ரொடியூசருண்ட காசை வச்சு அல்லது காசை நம்பி வந்து எடுக்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கூட அந்த படத்துக்குரிய ப்ரமோஷன் வேலை ஒன்று ஒன்று இருக்குது தானே.
ஆமாம் ஆமாம் அது
இப்போ நாங்கள் இந்தியாவில எல்லாம் பார்க்குறோம், இப்போ எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆக்டர் மாதிரி ப்ரமோஷன் வந்து பண்ணுவாங்க.
ப்ரமோஷன்.
எல்லா யூடியூப் சேனலுக்கு போய் நிறைய ப்ரமோஷன் வந்து பண்ணுவாங்க. அந்த இறங்கி வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க தானே, அந்த விஷயம் வந்து பண்ணுவாங்க.
ஆமாம்
ஏன் அப்படின்னு சொன்னால் தங்களோட அந்த படத்தை ஒரு சாதாரண ஆடியன்ஸ் கூடி வந்து பார்க்கணுமென்ற ஒரு மனநிலைக்குள்ள வந்து இருக்கு.
ஆமாம் அது காம்படிஷன்.
ஏன்னா கம்படிஷன் வந்து கூட. ஆனால் அப்படியெல்லாம் பார்க்கும்போது இங்கே ஸ்ரீலங்காவில் நான் அவதானிச்ச விஷயம், ஓகே ப்ரொடியூசர் காசு போடுறது ஒரு விஷயம் வந்து இருந்தாலும் கூட, சில வேளை காசு போட்டாலும் கூட அதை ப்ரமோட் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்படி ஒரு நாங்க படம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்தினா தான், சொன்னா தான் மக்கள் வருவாங்க, தியேட்டருக்கு வந்து வருவாங்க, வந்து பார்ப்பாங்க, அந்த படத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ தனியனை வந்து அஹ், நாங்க ப்ரொமோஷன் பண்ணாம எங்களுக்கு படம் பார்க்க வர்றாங்க இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு ப்ரொடியூசர் யோசிப்பாரு, போட்ட காசை வந்து எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இங்க வந்து சில அஹ், இங்க இருக்கிற சில கலைஞர்கள் அந்த இடத்துல தவறு விடுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இருக்கா?
ஆமாம், அதுவும் கண்டிப்பாக ஒத்துக்கொள்ளலாம். ஏன்னா வந்து ஒரு எவ்வளோத்துக்கு நாங்கள் நல்ல படம் பண்ணாலும் ப்ரொமோஷன் ஒழுங்கா இல்லாட்டி அந்த படம் ரீச் ஆகாது.
ம். ம்.
இப்போ நாங்கள் படம் பண்ணுறதே வந்து மக்களுக்கு தான், ஆடியன்ஸுக்காக படம் பண்ணோம். இப்போ அவங்களே வந்து பார்க்கலாட்டி வந்து அந்த படம் நாங்கள் என்ன சொல்கிறது, இன்னும் ப்ரொமோஷன் சைடில் இது பண்ணணும்.
ம்.
இப்போ நாங்கள் அப்படி பண்ணுற நேரம் என்ன ஆகுனா வந்து அந்த ஓரளவுக்கு இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்காங்க ஒரு அளவுக்கு. இப்போ இவர் இப்போ ஒரு மார்க்கெட்டுள்ள ஒரு ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க. அப்போ அவங்கள இன்க்ளூட் பண்ணி நாங்கள் போடலாம். மற்றது நாங்கள் பட்ஜெட் போட நேரமே மார்க்கெட்டிங்க்குன்னு ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கணும் ப்ரொமோஷனுக்கு.
அது இல்லை.
அது இல்லை. ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லலாம், கோமாளி கிங்ஸ் அவங்க நல்லா ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ அந்த படம் வந்தது நிறையா பேருக்கு தெரிய வந்துச்சு.
ப்ரொமோஷன் பண்ண அந்த படம் வந்து ப்ரொமோஷன் பண்ணதால தான் அந்த படம் நிறைய பேரால வந்து பேசப்பட்டது.
அந்த படம் வந்து நிறைய பேர் தெ பேசப்பட்டுச்சு.
இப்ப ரீசெண்டா அதிரன் படத்துக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் இருக்குது.
ஆ நல்லா ப்ரொமோஷன் வந்தது.
ம்.
இப்போ ரீசெண்டாக இப்போ இன்னொரு படமும் ரிலீஸ் ஆகுது, நான் போய்ட்டு பார்த்தோம், பொம்மைன்னு நவயுகா அக்காவோட.
ம்.
அதுவும் நல்லா இருந்துச்சு. இப்போ நல்ல ஒரு படைப்புகள் தேட்டரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரொமோஷனுக்காக இன்னும் மெனக்கட்டு செஞ்சால் நல்லா ரீச் ஒன்று கிடைக்கும்.
இப்போ இது வரைக்கும் நீங்க எத்தனை ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணியிருக்கிறீங்க? அதுல ஒரு ஸ்பெஷலான ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு சொன்னா உங்க உங்களுடைய மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு சொன்னா என்னது?
இது வரைக்கும் நான் ஒரு ஃபைவ் ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருப்பேன், அஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருப்பேன்.
ம்.
நெருக்கமான ஷார்ட் ஃபிலிம்னா வந்து இதுக்கு லாஸ்ட்டாக போர்ட்ரேட்னு ஒன்று பண்ணேன். அதுக்கு முதல் சோபர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணேன்.
ம்.
அது எனக்கு நெருக்கமான படம்னு சொல்ல, ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு எனக்கு அவார்டு வாங்கி தந்தது அந்த படம் தான்.
Okay okay.
ஏன்னா நாங்கள் அவார்டுகள் டார்கெட் பண்ணி அனுப்பணும். நான் ஸ்டார்ட்லேருந்து என்னென்னா வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறமே ஒரு இன்கம் ஒன்று வேணுமே, ஏன்னா அந்த இன்கம் கிடைச்சா நான் இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணலாம்.
ம். ம்.
அப்போ அதுக்கு நான் என்ன செய்கிறது, அவார்ட்ஸுக்கு நிறைய அனுப்பியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள் கிடைச்சதில்லை.
ம். ம்.
ஃபஸ்ட் டைம் சோபர்னு ஒரு படம் பண்ணேன். அதுக்கு ஜஃப்னால அகவா காலேஜ்னு ஒரு காலேஜில் ப்ரைஸ் செகண்ட் பிளேஸ் கிடச்சிது.
ம். ம்.
இப்போ அது எங்களுக்கு என்கரேஜ் ஆச்சு, ஓகே எங்களுக்கு அவார்டு ஒன்று கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு படம் அந்த பட்ஜெட்டை வச்சு ஒரு படம் ஒன்று பண்ண போர்ட்ரேட்ஸ்னு, அதுக்கு இப்போ அவார்ட்ஸ் கிடச்சிது.
ஓகே. அதுல என்னென்ன அவார்ட்ஸ் வந்து அந்த போர்ட்ரேட்டுக்கு கிடைச்சது?
போர்ட்ரேட்ஸுக்கு மொத்தமாக ஒரு எட்டு அவார்ட் கிடச்சி, ஒரு நாமினேட் ஆச்சு.
ம். ஓகே.
எட்டு அவார்ட்ஸு வந்து பெஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபர் டிலக்ஷன் குமார் ஃப்ரெண்ட் தான், எல்லாமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் நான் பண்ண சேர்ந்து.
ம். ம். Okay okay.
Best எடிட்டரும் சவுண்ட் எஃபெக்ட்டும் வந்து கெனிஸ்டன் ஜான் அவருக்கு கிடச்சி.
ம்.
பெஸ்ட் ஆக்டர் வந்து அப்துல்லா ரியாஸ். அவர் ரொம்ப வருஷமாக சினி ஃபீல்டில் இருக்கார், நல்லா டேலண்டான ஒருத்தர்.
ம்.
அது இல்லாமல் செகண்ட் பிளேஸ் கிடச்சிச்சு போர்ட்ரேட் படத்துக்கு வந்து நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் இல்லை வந்து செகண்ட் பிளேஸ்.
ம்.
அங்கே ஒரு அஞ்சு அஞ்சு அவார்டும் சாரி குவியம் அவார்ட்ஸில் வந்து ஒரு மூணு அவார்டும் கிடச்சிது. Best editor, best actor, best V F X Dev Devendran Dev அண்ணா அவருக்கு.
ம்ஹும். இதெல்லாமே இந்த அவார்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும்போது மைண்டுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அஹ் அடுத்தடுத்த கட்டத்தில் இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து உள்ள வரும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த அவார்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இப்போ ஷார்ட் ஃபிலிமில் கூட நிறைய வெரைட்டியான விஷயங்கள் வந்து பண்ண முடியும்.
ஆமாம்
அஹ் நிறைய கதைகளை வித்தியாசமாக வந்து சொல்ல முடியும். ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமை விட ஷார்ட் ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுக்கிறதா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள ஒரு கதையை நாங்கள் எப்படி வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஆடியன்ஸ் வந்து எப்படி எடுத்துக்கொள்றாங்கன்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது.
ஆமாம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான கதை ஷார்ட் ஃபிலிம் ஊடாக வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்ஸ் வந்து உங்களுக்குள்ள இருக்குதானே? அப்படி என்ன சொல்லி நீங்க நினைக்கிற கதைகள் அப்படின்னு சொன்னா என்ன? இந்த கதைகள் எல்லாமே வந்து நம்முடைய நம்ம நம்மளை சுத்தி வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே ஷார்ட் ஃபிலிமா எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க தானே ஒரு டிரெக்டரா? ஸோ அப்படி அப்படி நீங்க யோசிக்கிறது எது?
வித்தியாசமாக இப்போ அடுத்து நான் பண்ண போகிறது எங்களை சுற்றி உள்ள ஒரு கதை அம்சம்தான்.
ம்.
அதை கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கணுன்னு தான் எடுக்கிறேன்.
ம்.
அந்த கதையை ரிவீல் பண்ண முடியாது, ஏன்னா அது அது ஓ ஒரு ஜோன்.
ஓகே. இல்ல அது ஒரு ஜானரா இருக்குமல்ல, அது ஓ அதைத்தான் கேட்குறேன்.
அது வந்து அது வந்து ஒரு ட்ராவலிங் பேஸ்ட் ஒரு ஃபீல் குட் ட்ராமாவாக இருக்கும்.
ம்ஹும்.
என்ன சொல்கிறது, மலையாள ஸ்டைலில் எடுப்பாங்க. இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் படம் எடுக்கிற நேரம் எங்களோட விஷ் விஷுவலாக நாங்கள் ஃப்ரேமெல்லாம் வைக்கிற நேரம் ஒரு மலையாள ஸ்டைல் மாதிரியே இருக்கும். ஏன்னா வயல்வெளி அந்த மாதிரி லுக் ஒன்று இங்கே இருக்குது, கேரளா அந்த மாதிரி ஒரு லுக் ஒன்று இருக்குது.
ஆமா ஆமா. ம். ஒரு கேரளாக்கு போன மாதிரி இருக்குங்க. ம்.
அந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு படம் ஒன்று ஜோனர் வரும். ஒரு ஃபீல் குட்டாக ரெண்டு பேர் பைக் ட்ராவலிங்கில் போகிற மாதிரி ஒரு படம்.
ம். பொதுவாக இலங்கையில வந்து படம் எடுக்கிறது அப்படின்னு சொன்னாலே ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி ஆஹ், ரொம்ப காலமா வந்து சொல்லப்படுற ஒரு விஷயம். அதையும் தாண்டி நாங்க ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டம் பண்றது நிறையவே வந்து இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது வந்து இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் இருக்கும்போது உங்களை சுத்தி இருக்கிறவங்க இருக்க- இருக்கிறாங்க தானே. அதாவது இப்போ இலங்கையில வந்து படம் எடுக்கிறவங்க, ப்ரொடியூஸ் பண்றவங்க, அல்லது இதர வேலைகள்ல வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றவங்க.
ஆமாம்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அப்படி ஒரு சோன்ல வந்து இருக்கும்போது உங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, கௌதம் என்ற ஃப்ரெண்டு, ஸோ அவருக்காக வந்து நாங்கள் ஒரு மியூசிக் பண்ணி கொடுக்குறதோ அல்லது அவருக்காக வந்து எடிட் பண்ணி கொடுக்குறதோ அல்லது பட்ஜெட்டையும் பார்க்காம வந்து ஹெல்ப் பண்றது அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஒரு கேட்டகரி அந்த ஜோனுக்குள்ள வந்து இருக்கும்போது பண்ற விஷயம். அதை தாண்டி நம்மட சினிமா நம்மட சினிமாவை நாங்கள் வளர்த்து கொள்ளணும். ஆஹ் நம்மளோட வந்து இருக்கிற ஒரு பையன் வந்து ஏதோ ஒரு விதத்துல சினிமாவில் வந்து அவன் ஒரு ஒரு ஸ்டார் ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க யாரெல்லாம் அஹ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கா இலங்கையில?
சப்போர்ட் சிஸ்டம் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நான் படம் பண்ண நேரமும் என் ஸ்டார்டிங்கில் என்னோட ட்ராவல் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்க இப்போ கொஞ்சம் டச் இல்லாமல் இருந்தாலுமே அவங்க ஒரு அளவுக்கு செலிப்ரிட்டி ஆனாலும் ஒரு அளவுக்கு ரீச் ஆனாலும் அவங்க எங்களோட படத்துக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
ஃபீல்டுக்குள்ளே உள்ள ஆட்கள் அவங்களுக்கு அவங்கள சப்போர்ட் பண்ணி கொள்கிறாங்க.
ம்.
அது விஷயம்
அது வந்து இப்ப வரைக்கும் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
இருக்குது, பிரச்சனை இல்லை.
இப்ப இதுக்குள்ள அந்த ஈகோன்ற ஒரு விஷயம் இருக்கு தானே.
ஆ
இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப எப்படின்னு சொன்னா இப்ப கொஞ்சம் செலிபிரிட்டி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போயிடுவாங்க. பிறகு ஒரு ஃப்ரெண்டுக்காக வந்து சப்போர்ட் பண்றது, அவங்கள வந்து வளர்த்து விடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நார்மலா நடக்காது. ஏன்னு சொன்னா அந்த காலமாற்றம் வந்து அதை வந்து தீர்மானம் செய்து அது அப்படியே வந்து போயிடும், கடந்து போயிடும். அப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள ஈகோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கா ஸ்ரீலங்கால? எனக்கு தெரியாது, இன்சைட்ல அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கொள்ள கேட்கிறேன்.
ஈகோஸ் என்ன சொல்கிறது, ஈகோஸ் இருக்கும்.
ம்.
ஏன்னா வந்து இப்போ ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்க மாட்டாங்க.
ம் ம்.
அது அவங்க கேரக்டரை பொறுத்து.
ஓகே.
சினி ஃபீல்டுலேயும் இருக்காங்க, எல்லா ஃபீல்ட்லேயும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈகோஸ் இருக்கும், ஃபைட்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் சினிமா பொறுத்த வரைக்கும் ஈகோவை விட போட்டி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அவர் படம் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாங்க, இப்போ அதை விட நாங்கள் நல்லா படம் பண்ணணும்னு யோசிக்கமே தவிர அவர் பண்ணிட்டாரு நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு இல்லை.
போட்டி.
இப்போ ஒரு ஆள் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எங்களுக்கு போட்டியாளர் இருந்தால் தான் அந்த சினிமா நல்லாயிருக்கும்.
ம். ம் ம்.
கண்டிப்பாக போட்டி இருக்கணும்.
ஓகே. இந்த த போர்ட்ரேட் அப்படின்னு சொல்லி நீங்க பண்ண ஷார்ட் ஃபிலிம் வந்து உங்களுடைய மனசுக்கு அது ரொம்ப நெருக்கமானது, நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கு.
ஆமாம்
அதுல ரொம்ப முக்கியமானது வந்து ஸ்ரீலங்கன் யூத் வந்து கொடுத்த அவார்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆமாம்
அதுதான் உங்களுடைய படத்தை வந்து இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போறதா இருக்கலாம், அல்லது இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதை பார்த்து அந்த படத்துக்கு ஒரு நிறைய சப்போர்ட்டை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுத்தது.
சப்போர்ட். ஆமாம்,
ஸோ அந்த படம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ரொம்ப நெருக்கமானது? அதை விட இந்த அவார்ட்ஸ் எல்லாம் எப்படி கிடைக்கிறதுக்கு நீங்க அப்ரோச் பண்ணீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணுறது வந்து ஒரு அவார்டுக்கான இன்கம் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு படம் ஃபீல்டு ஒன்று இருக்குது.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து இப்போ வீட்டில் பார்ப்பாங்க தானே, படம் பண்ணிக்கிட்டே இருக்கான், ஃபினான்ஷியலாகவும் ஒன்றுமே இல்லை, இவனும் முன்னேற மாதிரி இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க தானே.
ம். ம்.
இப்போ ஃபினான்ஷியல் எங்களுக்கு இருந்தால் வந்து இப்போ நாங்கள் அடுத்தது ஒரு படம் பண்ணுற வந்து வீட்டில் போய்ட்டு கேட்கல, அது வீட்டில் போய்ட்டு ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கிட்டு இருக்க எல்லாரும் காசு தாங்க படம் பண்ணணும், இல்லாட்டி எங்களோட உழைக்கிற காசையும் வச்சு படம் பண்ணுறது வந்து அவ்வளோத்துக்கு பத்தாது, போதாது.
ம். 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 பத்தாது. ம்.
அப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னா வந்து ப்ரைஸ் மணி உள்ள டார்கெட் பண்ணுற அவார்ட்ஸுக்கு அனுப்புறது தான் படமே பண்ணுறோமே.
அனுப்புறது. ம். ம்.
இப்போ அதில் கிடைக்கிற அவ ப்ரைஸ் மணியை வச்சு இன்னொரு அப்படியே பண்ணிக்கிட்டே போகணும்.
ம்.
இப்போ போர்ட்ரேஸும் அந்த மாதிரி ஒரு அவார்டுக்கு ப்ரைஸ் மணி உள்ள ஒரு அவார்டுக்கு பண்ணணும்னு எடுத்த படம் தான்.
ம். ம்.
ஆனால் அந்த அவார்ட்ஸே கிடைக்கல, அதில் செலக்ட் ஆகலை.
ம். ம். ஓகே.
நாங்கள் என்ன செஞ்சோம், ஓகே சார் ஒரு படம்னு பண்ணியாச்சு, அது கிடைக்கலன்னா என்ன, இன்னும் நிறையா காம்படிஷன் ஸ்ரீலங்காவில் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
தமிழ்லேயும் பண்ணுறாங்க, சிங்கள எல்லா எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணுறாங்க. நான் அதுக்கு ஒவ்வொன்றா அனுப்பிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அனுப்புற நேரம் தான் அந்த நேஷ்னல் நேஷ்னல் யூத்தால் எங்களுக்கு கிடச்சிது.
இப்போ ஸ்ரீலங்கால இந்த மாதிரி வந்தெல்லாம் படம் பண்றீங்க, ஓகே, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஆனா இங்க இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படி என்ன அப்படின்னு சொன்னா ப்ரொடியூசர்ஸ் அவங்கள வந்து ரீச் பண்றது, அவங்க அதுக்கு வந்து காசு போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இப்ப வெளிநாடுகள்ல நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து இருக்கிறாங்க.
ஆமாம்
அவங்க கொஞ்சம் ஓகே, ஒரு டேலண்டான டைரக்டர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, நல்ல கதை இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க நிறைய பேர் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ உங்களுடைய படங்கள் அல்லது தியேட்டருக்கு ஒரு படம் எடுக்கணும் அல்லது ஒரு ஷார்ட் ஃபிலிம் அடுத்தது இன்னொரு கதை இருக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க வெளிநாடுகள்ல இருக்கிற ப்ரொடியூசர்ஸை வந்து நீங்க அப்ரோச் பண்ணி இருக்கிறீங்களா?
ஆமாம். வெளிநாடுல இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் வந்து அப்ரோச் பண்ண, ஏன்னா அந்த அளவுக்கு கண்டெக்ட் நான் இன்னும் டெவலப் பண்ணலை. நான் நான் இப்போ இங்கே சுற்றி உள்ள ஆட்கள் வரைக்கும் கண்டெக்ட் இருக்குது.
ம் ம்
வெளிநாட்டில் உள்ள ப்ரொடியூசர் அளவுக்கு நான் இன்னும் போகலை.
ம்
அதுக்கு நான் இன்னும் நிறைய ட்ரை பண்ண வேண்டியது இருக்குது.
ஓகே,
அதை அதனால அதுக்கான இதுகள் இப்போதைக்கு இல்லை.
இல்ல சரி, ஓகே.
ஆமாம்
இப்போ அடுத்த கட்டமா வந்து இப்ப படங்கள் வந்து கதை வந்து எழுதும்போது ஏதோ ஒரு விஷயம் வந்து இன்ஸ்பயர் ஆகும், அல்லது இந்த கதை வந்து எழுதி ஒரு படமா வந்து பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டிரெக்டருடைய மைண்ட் செட்ல வந்து எப்போதுமே வந்து இருக்கக்கூடிய, ஏன்னா சாதாரணமான நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து பார்க்கறதுக்கும் ஒரு டிரெக்டர் ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு டிரெக்டர் ஒரு க ஒரு கதையை வந்து எழுதுறாரு அப்படின்னு சொன்னா அவர் பார்க்குற கோணம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இது எப்படி இருக்கும், அல்லது ஒரு உண்மையான விஷயத்தை நாங்கள் ஒரு படமா எடுக்கும்போது அதை விஷுவலா வந்து எப்படி காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு டிரெக்டர்கிட்ட பார்வை வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது இலங்கையில வந்து நிறைய கதைகள் வந்து இருக்குது.
ஆமாம்
அது நிறைய அதாவது இப்ப இரு இங்க இருக்கிற இயக்குனர்கள் அதை வந்து அந்த அந்த விஷயத்தை வந்து தொடுறது இல்லை. நாங்கள் எல்லாமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது எங்க அப்படின்னு சொன்னா தென்னிந்திய சினிமால.
ஆமாம்
தென்னிந்திய சினிமா எந்த மாதிரியான கதைகள் எந்த மாதிரியான ஜோனரை வந்து அவங்க தொடுறாங்களோ அதே மாதிரியான விஷயங்களை தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஒருவேளை இங்க இருக்கிற ஆடியன்ஸ் அதை வந்து பார்த்தபடியால இதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு ஒரு மெத்தோண்டு இருக்கிறபடியாலேயும் அதை வந்து பண்ணுவாங்க. ஆனா ஏன் இங்க இருக்கிற டிரெக்டர்ஸ் வந்து இங்க நிறைய கதைகள் வந்து இருக்கு, அதை ஏன் தொடுறது இல்லை, ஏன் அதை பாக்குறது இல்லை?
ஆமாம். மெயினாக வந்து அது தொடர் ரீசன் வந்து பிஸ்னஸ் ரீதியாக அப்படி ப்ரொடியூசர் வர நேரம் இப்போ ஆல்ரெடி சக்ஸஸ் ஆன இந்தியன் படம் ஒன்று இருக்குன்னா ஓகே, அப்போ அது ஆல்ரெடி சக்ஸஸ் ஆன படம்னா அதை ரீமேக் பண்ணுறது நாங்களும் இங்கே சேஃப் ஆயிடுவோம்னு அப்போ ஒரு அப்படி ஒரு ஜோனலில் பண்ணுறாங்க.
ம் ஓகே, அப்படின்னு சொன்னா நம்மளோட கல்ச்சருக்கும் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கும் நாங்க பேசுற விஷயத்துக்கும் ஒரு யூனிக் ஒன்று இல்லாம போகும் தானே?
ஆமாம், யூனிக் ஒன்று இல்லாமல் போகிறோம். ஆமாம், அது ஒரு உண்மையான விஷயம்.
ம்
நாங்கள் இப்போ நாங்கள்லாம் படம் பண்ணால் எப்படின்னு ட்ரை பண்ண நேரம் வந்து ஒரிஜினல் ஐடியா தான் டார்கெட் பண்ணுறது.
ம் ம்
ஏன்னா வந்து இப்போ அந்த இப்போ என்ன சொல்கிறது, இந்திய சினிமாவில் அவங்க வந்து பெரிய ப்ரொடக்ஷன் நல்ல பட்ஜெட் போட்டு ஒரு படம் பண்ணி அது ஒரு சக்ஸஸ் ஆன ஒரு படத்தை வந்து நாங்கள் திரும்ப பண்ண நேரம் வந்து அதுக்கு ஈக்குவலாக அதை தாண்டி வேற ஒரு ஸ்டைலில் பண்ணணும்.
ம் ம் ம்
ஆல்ரெடி பார்த்த படம் திரும்ப பார்க்க நேரம் வந்து ஆடியன்ஸுக்கு ஒரு சலிப்பு வந்துடும்.
ம் ம்
முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒரிஜினலாக போகிறது நல்லாயிருக்கும்.
ம்
நாங்களும் ஒரிஜினலாக ட்ரை பண்ணுற ஒரிஜினல் ஸ்டோரியே ரைட் பண்ணி டைரக்ட் பண்ணி செய்கிறது தான் ஆசையாக இருக்கும்.
ம் ஆனா அதுல அந்த அந்த விஷயங்கள் வந்து பண்ணும்போது எப்படியோ வந்து தென்னிந்திய சினிமாவுடைய தழுவல் வந்து இருக்குது.
ஆமாம்
ஒருவேளை இப்ப இங்க இருக்கிற கலைஞர்கள் கூட அந்த சினிமாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கட்டாயம் இருக்கிறபடியால் அந்த விஷயம் வரும். ஆனால் நான் வந்து யோசிக்கிற ஒரு விஷயம் எப்படின்னு சொன்னா, இப்போ மலேசியன் சினிமா இருக்கு தானே, அவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய சினிமாவுக்கும் அதாவது இந்தியாவில் வந்து எடுக்கிற அவங்களுடைய அவங்களோட நிறைய வித்தியாசம் வந்து இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா அவங்க தங்களுடைய ஓன் ப்ராடக்ட், மற்றது அவங்களுடைய ஓன் ஸ்டோரி எல்லாமே வந்து இருக்கும்.
ஸ்டைலில்
அவங்களுடைய இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஒரு ஏதாவது ஏதாவது ஒரு அவங்களுடைய விஷுவல் வீடியோவாக இருக்கலாம், பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். அவங்க ஸ்டோரி சொல்கிற விதமே வந்து வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து இப்போ இந்திய சினிமாவோட அதை வந்து ஒப்பிட முடியாது, ரெண்டுமே தனித்தனியாக வந்து இருக்கு.
தனித்தனி.
ஆனால் இங்கே இலங்கையில வந்து எடுக்கிற படங்களாக இருக்கலாம், ஷார்ட் ஃபிலிமாக இருக்கலாம், சில வேளை வந்து நாங்கள் எடுக்கிற அந்த விஷுவல் வீடியோக்களாக இருக்கலாம், அது எல்லாமே வந்து இதே மாதிரி வந்து ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கேள்வி வந்து கேட்டேன். அடுத்து இப்போ இலங்கையில வந்து நிறைய கலைஞர்கள் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கிறது இல்லை. ஒரு படத்துல வந்து நடிக்கணும், அல்லது வந்து ஒரு படத்துக்காக வந்து மியூசிக் போடணும், அப்படியான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. அதுக்குரிய ஸ்பேஸ் வந்து இல்லை. அது எதனால அந்த பேரியர் வந்து இருக்கு? ஒன்று, இங்க பெரிய ஒரு கண்டக்டரை வந்து நிறைய பேர் வளர்த்து கொள்றது இல்லையா? இல்ல ஓகே ஒரு சர்க்கிளுக்குள்ளேயே நாங்க வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களா?
மெயினாக அந்த மாதிரி ட்ரை பண்ணுற ஆட்கள் வந்து ஃபஸ்ட்டு அவங்களாவே ஒரு ஷார்ட் ஃபிலிம் சம்திங் அவங்களால முடிஞ்ச பண்ணணும். எப்படி சொல்கிறது, இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
இப்போ நான் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு நடிக்க ஆசைன்னா யாராச்சும் இல்லை இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஒருத்தர் இருக்காங்களா, ஓகே ஒருத்தர் இருக்காரு ஃபோனில் வீடியோலாம் பண்ணுவார்னா இப்போ அவரை கேமராமேனாக போட்டு நார்மலாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிமாக ஃபோன்லேயே பண்ணலாம். இப்போ டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆகிடு, ஃபோன்லேயே ஒரு ஆளை வச்சு பேச வச்சு படம் எல்லாம் எடுத்து எடிட் பண்ணி நார்மலாகவே ஃபோன்லேயே எடிட் பண்ணி எல்லாமே ஒரு படம் ரிலீஸ் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அப்படி ட்ரை பண்ண பிறகு அவங்களுக்கு வேலை ஓகே நம்ம நல்லா நடிக்கிறோமா, என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம், இப்போ ஆக்டராக வா வரணும்னு ஒருத்தர் இருக்காருன்னா அப்படி செய்யலாம்.
ம். ம். ம்.
பண்ணிவிட்டு இல்லாட்டி இப்போ சோசியல் மீடியாஸ் நிறையா இருக்குது, டிக்டாக்கு அது இதுகள் எல்லாமே போட்டு அதில் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு சிவி சம்திங் அவங்களுக்குன்னு ஒரு பயோபிக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளணும்.
ம்.
ரெடி பண்ணிவிட்டு வேறு வேறு யார் இண்டஸ்ட்ரிக்குள்ளே யார் யார் படங்கள் பண்ணுறாங்க என்ன மாதிரி செய்கிறாங்க அவங்களோட கனெக்ட் ஆகி அப்படி ட்ராவல் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் அமையலாம்.
ம். ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு இப்போ டைரக்டர் ஆகணும்னு என்ன செய்யணும்னா வந்து அவங்க ஒரு டீமை ரெடி பண்ணிக்கொள்ளணும்.
ம். ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸோ யாரையோ டீமை ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களுக்குள்ள ஸ்டோரியை டிஸ்கஸ் பண்ணி ஒரு சின்ன அமௌண்ட்டில் படம் பண்ணி டெவலப் பண்ணி கொள்ளலாம்.
இலங்கையில படம் பண்றோம், அவார்ட் வாங்குறோம், ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்குரிய ஒரு பாராட்டுதல் வந்து கிடைக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஓகே போகிற போக்கில் வந்து நடந்து கொண்டு போகுது. அது நமக்கு ஒரு ஒரு பெரிய உத்வேகத்தை வந்து கொடுக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து இருந்தாலும் கூட நம்மளை ஜட்ஜ் பண்றவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னா முதலாவது நம்மளோட ஃபேமிலியில அவங்க தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் ஒரு பாசிட்டிவா தான் இருக்கும். ஓகே, இந்த ஃபீல்டுக்குள்ள இவன் போறானா, இவன் என்ன செய்ய போறான், என்ன செய்வான், சம்டைம் நம்மளை டிமோட்டிவேட் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களோட ஃபேமிலிக்குள்ள நடந்திருக்கு?
இல்லை, நடக்கும். கண்டிப்பாக எல்லா ஃபேமிலியிலும் நடக்கும்.
ம்.
ஏன்னா வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே பிள்ளைகள் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல ரேஞ்சில் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க.
ஒரு எயிட் டு ஃபைவ் ஜாப் செய்தா காணும், ஓகே, டையை கட்டி கொண்டு போனா காணும்.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கு.
ஓகே.
இப்போ மந்த்லி ஒரு இன்கம் ஏட்டு நல்லது. இப்போ சினிமா ஃபீல்டுங்கிறது அப்படி இல்லையே, அது வந்து ஒரு வழி பாதை மாதிரி போனால் அதுலேயே ஃபுல்லாக இறங்கிடணும்.
ம் ம். ஓகே. ம்.
இப்போ நான் அதுக்காண்டி நான் என்ன செய்கிறேன்னா வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இதை பார்ட் டைம் மாதிரி செய்கிறேன்.
ம்ஹும்.
என்ன சொல்கிறது, நான் ஆல்ரெடி இது சொல்லியிருக்கேன். என்ன சொல்கிறது, நாங்கள் ரெண்டு தோணியில் காலை வச்சுட்டு போகிற மாதிரி தான்.
ம்ஹும்.
ஒரு தோணியில் எங்களோட ஒர்க்கையும் பண்ணிக்கிட்டு இன்னொரு தோணியில் சினிமாவையும்.
ம்.
எங்களுக்கு வார இன்கம் வந்து ஒர்க்கில் கிடைக்குது.
ம்.
அது சினிமா எப்போ அந்த இன்கம் எங்களுக்கு தந்து எங்களுக்கு ஒரு ஸ்டேபிளை நிப்பாட்டுதோ அந்த டைம் நாங்கள் சினிமாவுக்கு ஃபுல்லாக இறங்கலாம்.
ம். ஓகே.
நீங்கள் ஃபுல்லாகவே சினிமாவில் இறங்குனீங்கன்னா ப்ராப்ளமாக அமையும்.
ப்ராப்ளம் ஆகும். அப்ப தெரியும், இப்ப இலங்கையில வந்து கொ- நம்பி கால் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி.
நம்பிக்கை. ஆ.
இப்ப நீங்களே அப்படி யோசிக்கும் போது ப்ரொடியூசர்ஸ் எவ்வளவு யோசிப்பாங்க காசு போடுறதுக்கு?
ஆமாம், அதுதான் இங்கே நிலவை. ஏன்னா வந்து இப்போ சினிமாங்கிற ஒரு மார்க்கெட் வந்து உருவாக்கிட்டு வருது இப்போ தான்.
ம்ஹும்.
நல்ல மார்க்கெட் உருவாகி செட்டில் ஆன பிறகு பயப்படாமல் வைக்கலாம்.
ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து இவ்வளவு நேரம் வந்து பேசியிருந்தீங்க. உங்களுடைய அனுபவங்கள், ஆஹ் எதிர்காலத்துல வந்து நீங்க பண்ண போற விஷயங்கள், அதை விட இலங்கை சினிமாவில் இருக்கக்கூடிய சவாலான விஷயங்கள், ஸ்ட்ரகிளாக இருக்க இப்பவும் ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டிருக்கிற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இன்றைய நாள்ல எங்களுடைய கலையகத்துக்குள்ள வந்து ஆஹ் எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சியினுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில உங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ம். ம்.
ஆஹ் இன்னும் கூடிய சீக்கிரம் ஆஹ் நிறைய விஷயங்களை வந்து பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க.
ஆமாம்.
நீங்க ஆசைப்பட்ட சினிமாவை வந்து வளர்த்து கொள்ளணும்னு சொல்லி ஆஹ் உங்களுக்கு ஒரு ஒரு தாட்ஸ் வந்து இருக்குன்னு தானே.
ஆமாம்.
ஸோ அந்த தாட்ஸுக்காக வந்து ஓடிட்டே இருங்க. ஒரு நாள்ல ஆஹ் எங்களுடைய சினிமா ஒரு ஒரு ப்ரைடான சினிமா வந்து மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து நிறைய காணப்படுது.
ம். ஆமாம்.
ஆஹ் உங்களை மாதிரியான ஆட்கள் வந்து உள்ள வரும்போது இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ் என்ன சொல்றது, எங்களுடைய சினிமா அப்படின்னு சொல்லி நாங்க உரிமையாக வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய படைப்புகள் வெளிவரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம்.
எனவே அந்த நம்பிக்கைக்கு இன்னும் கடுமையாக உழைச்சிட்டே இருங்க, ஓடிட்டே இருங்க. அதுக்கு எங்களுடைய நேர்கள் சார்பாகவும் எங்களுடைய நிகழ்ச்சி சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை அஹ், பகிர்ந்து கொள்கின்றோம்.
ம். ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.